ஆசிரியர் பெருமக்களுக்கு வணக்கம். இருபத்தி எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திருச்சியில் மலைக்கோட்டை மாநகரில் நியமன தேர்வை ரத்து செய்ய வேண்டும், தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும், குறைந்தபட்சம் எங்கள் கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும், ஏற்கனவே நீங்கள் சொன்னதை நிறைவேற்றி தர வேண்டும் என்ற ஒரு இறுதி கட்ட போராட்டம். கிட்டத்தட்ட ஒரு எண்பது போராட்டங்களை எடுத்துட்டோம். இதோட நிறைவு செய்யக்கூடிய ஒரு இறுதி போராட்டமாக, ஒரு அழுத்தம் திருத்தமான போராட்டமாக இந்த போராட்டம் அமையும் அப்படின்றத தெளிவாக சொல்லிக்கிறோம். அந்த வகையில் நாளைய தினம் வெள்ளிக்கிழமை இருபத்தெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திருச்சியில் கலெக்டர் அலுவலகம் அருகில், கலெக்டர் ஒரு மாவட்டத்துக்கு ஒரே ஒரு கலெக்டர் அலுவலகம் தான் இருக்கும். திருச்சி மத்திய பேருந்து நிலையம், வெளியூர் பேருந்துகள்லாம் வந்து இறங்குற ஒரே பேருந்து நிலையம் மத்திய பேருந்து நிலையம் தான். அந்த மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து ஜஸ்ட் ஒரு ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது கலெக்டர் அலுவலகம். கலெக்டர் கலெக்டர் அலுவலகத்திலிருந்து வலது புறத்தில் இருக்குது. போராட்டம் எத்தனை மணிக்குன்னா மிகச்சரியாக காலை பத்து மணிக்கு. காலை பத்து மணிக்கு அங்கே வந்துருங்க. பத்து மணிக்குள்ளே வந்துருங்க கரெக்டாக அங்கே ஸ்பாட்டுக்கு. காலை பத்து மணிக்கு திருச்சி கலெக்டர் அலுவலகம் அருகில் போராட்டம். ஒருவேளை ரயில் மார்க்கமாக வரக்கூடியவர்களுக்கும் ரயில்வே ஸ்டேஷனும் நம்ம பேருந்து நிலையம் பக்கத்து பக்கத்தில் தான் இருக்குது. சரிங்களா? ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் ஒன்றரை கிலோமீட்டருக்குள்ளே வந்துடலாம். ஆட்டோ பிடிச்சோ அல்லது வாக்கபிள் டிஸ்டன்ஸ் இருக்குது, நடந்து கூட வந்துடலாம் அந்த இடத்துக்கு. சரிங்களா? அப்படி வரக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள் அந்த திருச்சி மாவட்ட முக்கிய நிர்வாகிகளாக இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகளை தொடர்பு கொள்ளுங்க. அதாவது நேரடியாக அங்கே ஸ்பாட்டுக்கு வர்றவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒருவேளை எனக்கு வழி தெரியல சார், நான் எப்படி வர்றது வைக்குது அப்படின்னு ஏதாவது ஒரு உதவி தேவைப்பட்டாலோ அல்லது ஏதேனும் ஒரு அணுகுமுறைக்குனாலும் தெரிந்தால் இவர்களை தொடர்பு கொள்ளுங்க. இருபத்தெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த போராட்டத்துக்கு பொறுப்பாளர்களாக இருக்கக்கூடிய திரு வடிவேல் அவர்கள், திருச்சி மாவட்டத்தைச் சேர்ந்தவர், ரோகிணி வடிவேல் அண்ணா வந்து திருச்சி மாவட்டத்தைச் சேர்ந்தவர், மரியாதைக்குரிய அருமை அண்ணன், தொடர் போராளி, மாநில நிர்வாகி. Nine eight six five nine eight double zero two five. Thiru Madhesh அவர்கள் seven zero nine four eight six two four one six. Thiru Sakthivel அவர்கள் nine zero four seven six one three zero nine eight. Thiru Prabhakaran அவர்கள் six three six nine five nine five eight one eight. இவர்கள்லாம் திருச்சி மண்டல பொறுப்பாளர்கள், திருச்சி மண்டலத்தில் நிர்வாகிகள், மாநில நிர்வாகிகள். அடுத்து பார்த்தீங்கன்னா திரு பிளாட்டோ அருமை தம்பி திருவாரூரை சேர்ந்தவர். நீங்கள் திருச்சிக்கு வரவங்க உங்களுக்கு தொடர்பு கொள்ளலாம். திரு பிளாட்டோ அவர்கள் nine six nine eight six nine six nine eight triple six triple one. Thiru Ramachandran அவர்கள் nine six two six one double five zero eight zero. என்னுடைய நம்பர் கடைசியாக Ilangovan triple nine four double nine four double three nine. அதாவது இவங்கள்ட்ட தொடர்பு கொள்ளுங்க. ஒருவேளை அவங்கள்ட்ட உரிய பதில் கிடைக்கல அப்படின்னா கடைசியாக என்னை தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து பல்வேறு வேலைகள் இருக்கனால என்னைய தொடர்பு கொள்வதை தவிர்த்து கொள்ளுங்கள். மற்ற நண்பர்களை தொடர்பு கொள்ளுங்க. தவிர்க்க முடியாத ஏதேனும் இடையூறு ஏதேனும் இன்னன்னா தொடர்பு கொள்ளுங்க. ஏன்னா ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட அந்த போராட்டத்தின் வச்சுட்டாலும் மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்ட அழைப்புகள் வரும். இதுவரை ஐநூறுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் வருவதாக உறுதியளித்திருக்காங்க. நிச்சயமா திட்டமிட்டபடி வருவாங்க. நம்ம மாநில மாவட்ட நிர்வாகிகள் அத்தனை பேருமே களத்தில் கலந்து கொள்வாங்க. உறுப்பினர்களுக்கு நான் சொல்லிக் கொள்வது ஒன்றே ஒன்று தான். இந்த மாநில மாவட்ட நிர்வாகிகளாக இருக்க நாங்கள் பாருங்க, ஆகஸ்ட் அஞ்சு போராட்டம் வந்தீங்க, நீங்களும் வந்தீங்க, நானும் வந்தோம். ஒரு ஒரு நானும் சங்கத்தில் ஒரு அடிப்படை உறுப்பினர். முதல்ல அதற்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா மண்டல வாரியான போராட்டம் ஒரு மண்டலத்தில் கலந்துக்கிட்டீங்க. மாநில மாவட்ட நிர்வாகிகள் இரண்டுக்கும் மேற்பட்ட மண்டலத்தில் கலந்துக்கிட்டாங்க. நான்லாம் ஐந்து மண்டலத்திலுமே கலந்துக்கிட்டேன். சரிங்களா? ஐந்து மண்டலத்தில் கலந்துக்கிட்டோம், வெறும் ரெண்டே பேர் தான். சரிங்களா? நான் தம்பி செல்வகுமார் அவங்க தான் அஞ்சு மண்டலத்திலையும் கலந்துக்கிட்டோம். அண்ணன் பிரபாகரன் அவர்கள் நான்கு மண்டலத்தில் கலந்துக்கிட்டாங்க. பிளாட்டோ அவர்கள் ரெண்டு மண்டலத்தில் கலந்துக்கிட்டாங்க. அடுத்து அரியலூர் ராஜ் ரெண்டு மண்டலத்தில் கலந்துக்கிட்டாங்க. ஒரு சில ஆசிரியர்கள் அப்புறம் கூடுதலாக மண்டலத்தில் கலந்துக்கிட்டாங்க. ஆனால் இதை தாண்டி பார்த்தீங்கன்னா அடுத்து பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா வழக்கறிஞர் அலுவலகம் செல்வதாக இருக்கட்டும், நீதிமன்றம் செல்வதாக இருக்கட்டும், அந்த பணிகளை மேற்கொண்டோம். அடுத்து அமைச்சருடைய சந்திக்கக்கூடிய கூட்டம் இது பண்ணுச்சு. அடுத்து அமைச்சர் தரப்பில் இருக்கக்கூடியவங்களை சந்திக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா கூட்டணி கட்சிகளை போய் சந்தித்தோம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா டிஜிபி அலுவலகத்துக்கு போயிட்டு வந்தோம். அடுத்து பார்த்தீங்கன்னா டிஎஸ்பி அலுவலகம், லஞ்சம் ஒழிப்புத்துறை, விஜிலன்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு போயிட்டு வந்தோம். இதெல்லாம் சென்னைக்கு பக்கத்தில் இல்லை, வீட்டு பக்கத்தில் இல்லை, இதெல்லாம் தூரம். அப்போ ஒரு மாவ ஒரு உறுப்பினராக இருக்கக்கூடியவங்க, அடிப்படை உறுப்பினராக இருக்கக்கூடியவங்கெல்லாம் ஒரு சில நிகழ்வுகளில் வந்துட்டு உங்களுடைய உங்கள் வேலையை நிறைவு செய்து விடுகிறீர்கள். ஆனால் எங்களுடைய வேலை வந்து அது மட்டும் இல்லை, அதற்கு அடுத்து அடுத்து இருக்குது. அப்போ உங்களுடைய பிரதிநிதியாக நாங்கள் போகும் பொழுது சில ஆசிரியர் பெருமக்கள் நிறைய சொன்னாங்க என்கிட்ட. ஏன்னா இந்த இருபத்தி எட்டு அப்படின்றது ஏற்கனவே ஏற்கனவே சொன்னது போல் டிசம்பர் மாதம் வைக்க வேண்டியது, அப்புறம் ஜனவரி இருபத்தாறு வந்துச்சு, அப்புறம் ஜனவரி எண்டுலேயே தீர்மானிச்சிட்டோம் இருபத்தி எட்டு போராட்டம். அப்போ தேர்வு நேரமாக இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது அப்போ அது ஒரு வெள்ளிக்கிழமையாக கார்னரில் கொண்டு போயிடுவோம் அப்படின்னு போகும்பொழுது கரெக்டாக நமக்கு பொருந்தது. மறுநாள் அவருடைய பிறந்த நாள் இருபத்தி எட்டு. அப்போ அதிகப்படியான ஆசிரியர் பெருமக்கள் வரணும் அப்படின்னு மீடியா சப்போர்ட் இருக்கணும், அதிகப்படியான ஆசிரியர் இருக்கணும், அது அமைச்சருடைய மாவட்டமாக இருக்கணும் பொழுது திருச்சியை நம்ம தேர்ந்தெடுக்க வேண்டிய சூழல் ஏற்படுது. எல்லாத்தையும் எடுக்கிறாங்க, எல்லா நிர்வாகிகளும் சேர்ந்து தான் எடுக்கிறாங்க. மாநில மாவட்ட நிர்வாகிகள் கருத்து கேட்டோம். அதில் சில நிர்வாகிகள் வர முடியாது, சூழல் கஷ்டம் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு சில பேர் கருத்து பதிவிட்டுதாங்க. வர முடியாதவர்களுக்கு சொல்லும் பொழுது என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தேர்வு நேரம் அப்படின்றனால ஒரு பெரிய இடையூறாக இருக்குது. நிறைய இந்த மகா சிவராத்திரிலாம் முடிஞ்சிருக்கு. இப்போ இப்படி இப்படி ஒரு சூழலில் இருக்கும் பொழுது வருவதே கடினமாக இருக்கும் பொழுது அப்போ குழு விடுவிச்சு குழு மக்கள்கிட்ட கேட்டுருவோம் அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட கேட்டோம். கிட்டத்தட்ட இது வரைக்கும் ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அது ஒரு புறம் இருக்கட்டும். மாவட்ட மாநில நிர்வாகிகளுக்குள்ள போட்டாங்க. போட்ட பத்து நிமிஷத்துல ஒரு இருபது மாநில மாவட்ட நிர்வாகிகள், மாநில செயலாளர் அக்காவாக இருக்கட்டும், நம்ம துணைத் தலைவராக இருக்கட்டும், நல்லெண்ணசாமி அண்ணா இருக்கட்டும், ஒரு பத்தே நிமிஷத்துல கருத்தை பதிவிட்டாங்க. நான் மற்ற எந்த குழுமே பார்க்கல. நம்ம மாநில மாவட்ட நிர்வாகிகளுக்குள்ள பத்து பேர் போட்டாங்க. போட்டோடனே நான் முடிவு பண்ணிட்டேன், அப்பா போராட்டம் உறுதி, பத்து பேர் வந்தாலும் போராட்டம் போராட்டம் தான். நம்ம ஆர்ப்பாட்டத்தை அந்த அளவுல கொண்டு போயிடுவோம். ஏன்னா அப்படித்தான் வந்தோம். ஆரம்பத்தில் மதுரையில் போராட்டம் ரெண்டாயிரத்தி பதினாலுல போராட்டம் பண்ணும்பொழுது வெறும் முப்பத்தி ஐந்து பேர் தான் நின்று தான் போராட்டம் பண்ணோம். அப்படித்தான் கொண்டு வந்தோம். அப்படித்தான் ஆயுட்கால சான்றிதழ் வாங்கினோம். அப்படித்தான் அரை மதிப்பெண்ணை பெற்றோம். அப்படித்தான் ஐம்பத்தேழு வயதை இன்று பெற்றிருக்கிறோம்னா போராட்டத்தின் வாயிலாகத்தான் பெற்றிருக்கிறோம். போராட்டம் தோற்பது இல்லை. சரிங்களா? வெந்ததை தின்று விதி வந்தால் சாவோம் அப்படின்ற கூட்டம் நாங்கள் அல்ல. வீட்டிலே இருந்துக்கிட்டு டமான் கொடுத்துட்டு சார் எங்களுக்காக போராடுறீங்க அப்படின்றதும், ஏன்னா அவன் தான் நியமன தேர்வு வச்சுட்டாங்கல்ல, என்ன நியமன தேர்வு வச்சுட்டாங்களே, நீ என்ன தர போகிறாங்க? இந்த நேற்று கூட ஒரு ஒரு அருமை நண்பர் ஒருத்தர் கருத்து போட்டிருந்தார் வாட்ஸ்அப் குரூப்பில். நம்ம அந்த முக்கியமான நேரத்தில் குரூப்பை விடுவிச்சு கருத்துக்கு இடம் வழி வகுப்போம். அதில் ஒருத்தர் போட்டுக்கார், போராட்டம் பண்ணி என்ன பண்ண போகிறீங்க, என்னத்த இது பண்ணி அப்படின்னு. அதில் நம்ம மாநில நிர்வாகி ஒருத்தர் போட்டுருக்காரு, நீங்கள் எந்த போராட்டத்தில், ஏன்னா நமக்கு போராட்டத்தில் வந்திருக்கவங்க பேர் எல்லாம் சேவ் பண்ணிடுவாங்க ஆட்டோமேட்டிக்காக, அவங்க நம்பர், உறுப்பினர் பதிவு எண் எல்லாம் தெரிஞ்சிடும். நீங்கள் எந்த போராட்டத்திலையும் கலந்துக்கலையே அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஆமாம், கலந்துக்கல. ஆனால் போராட்டத்தை வந்து போராட்டம் பண்ணி என்ன செய்ய போகிறோம்? நீங்கள் போராடலாம் சரி தான், போராட்டம் பண்ணி அவன் தான் தரமாட்டோம்ன்றான், விளந்த ஆட்சியெல்லாம் விளங்காது அப்படி இப்படின்னு கத்துறாரு. ஆனால் என்ன ஒன்று அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் அவர் ஃபோட்டோவில் அவர் வாட்ஸ்அப்பில் டிபியில் சேகுவார ஃபோட்டோ வச்சிருக்கிறாரு. அர்ஜென்ட் நாட்டில் பிறந்து கியூபாவில் போய் ஒரு பெரிய ஒரு எழுச்சியை முப்பத்தொம்போது வயதில் மரணம் அடைந்தவர், துப்பாக்கி எடுத்து சுடும்போது கூட சுர்ரா அப்படின்னு சொல்லி நெஞ்ச நிமித்து நின்றவர். அவர் போட்டோ வச்சுக்கிட்டு போராட்டம் வந்து என்னத்த போராட்டம் பண்ணிக்கிட்டு அப்படின்றது வந்து அது முரண்பாடாக இருக்குது. அப்படித்தான் நிறைய பேர் இப்போ நான் யூடியூப்லாம் போடும்பொழுது நிறைய பேர் உள்ள கருத்து போடுறாங்க. கருத்து போடும்போது தான் ரொம்ப அபத்தமாக இருக்குது. என்னப்பா நீ என்னப்பா அரசு மாதிரி நீ பயப்படுற, அரசு பயப்படுதுன்னா நீயும் பயப்படுற, நீ பயப்பட வேண்டிய நோக்கம் என்ன? எங்களுடைய போராட்டத்தை கண்டு நீ ஏன் பயப்படுகிறாய்? பத்தோட எத்தனையோ போராட்டங்கள் நடக்குது, இந்தியா முழுவதும் நடக்குது, தமிழ்நாடு முழுவதும், சென்னையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஐம்பது போராட்டங்கள் நடந்து கொண்டு தான் இருக்குது. நீங்கள் திரும்பி சேனல் ஒரு எட்டு மணி செய்தி ஏழு மணி செய்தியெல்லாம் வச்சு பாருங்க, வரிசையாக போராட்டங்கள் நடந்து கொண்டு தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த போராட்டத்தை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் என்ன? அரசு பயப்பட்டா ரைட்டு. இப்போ ஜாக்டோ ஜியோ போராட்டத்தை பார்த்து பயப்படுது. ஜாக்டோ ஜியோலாம் வெளிப்படையாக அறிவிச்சிருக்கிறாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல திமுகவை வீழ்த்துவோம்ட்டே சொல்லிட்டாங்க. முதல்ல வந்து திமுக பாடம் கற்பிக்கும் அப்படின்னாங்க. அப்போ மாயவன் அவர்கள்லாம் ஜாக்டோ ஜியோ பேரியக்கத்தினுடைய முழு பொறுப்பாளர் ஒருங்கிணைப்பாளராக இருக்கவர் அவர் சொல்லியிருக்கிறாரு. அப்போ அவங்கெல்லாம் போராட்டத்தை எடுக்கிறாங்க. இப்போ நீ ஐநூறு பேர் வரணும், ஐயாயிரம் பேர் வரணும், லட்சம் பேர் வரணும், அதெல்லாம் வேண்டியதே இல்லை. உரிமை மிக்கவர்கள், தன்னுடைய உணர்வுக்காக வரக்கூடியவர்கள். ஏன்னா சிறுக சிறுக தான் ஒரு பெரிய ஒரு வெற்றியை நாங்கள் பெற்றிருக்கிறோம், பதிவு பண்ணியிருக்கிறோம். இயலாததோ, நடக்க இயலாததையோ, அல்லது சொல்லாததையோ, அல்லது ஏற்புடையாததோ, அல்லது செய்ய இயலாததையோ நாங்கள் கேட்கல. ஏற்கனவே நீங்க சொன்னதெல்லாம் செய்யுங்க அப்படின்னு தான் கேட்டிருக்கோம். அந்த அடிப்படையில தான் எங்களை அழைத்து பேசி சில நேரங்களில் கூப்பிட்டு எங்களுக்கு ஒவ்வுதோ ஒவ்வொலையோ ஏதோ ஒன்று அழைத்து பேசி இந்தப்பா இதை வாங்கிக்கோங்க, இந்த அரை மதிப்பெண்ணை பெற்றுக்கங்கன்னு போகும்பொழுது நம்ம அதை புறக்கணிக்கிறோம். அப்ப இருந்தாலும் நம்ம போராட்டம் பண்ணனால தான் இன்னைக்கு பெற்றோம். அதனுடைய மதிப்பு யாருக்கு தெரியும் அப்படின்னு கேட்டால் அது எல்லையில் இருக்கவங்களுக்கு தெரியும். அப்ப தொடர்ந்து இவர்கள் ஊழலை மையப்படுத்தியே ஒரு தேர்வை வைத்துக் கொண்டிருப்பதற்காக அவரே சொல்லியிருக்காரு, ஊழலை மையப்படுத்தி. ஏன்னா இல்லைன்னு யாராவது சொல்லுங்க பாப்போம், அந்த தேர்வு ஊழலே நடக்கல, மெரிட் லிஸ்ட்ல போட்டிருக்காங்கன்னு சொல்ல சொல்லுங்க. இல்லையா நியமன தேர்வு அனைத்து ஆசிரியரும் நாங்கள் எங்களோட சங்கத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் ஒப்புக்கொள்கிறோம். நியமன தேர்வு நாங்கள் எழுதுறோம்யா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அரசு வந்து ஒரே ஒரு ஸ்டேட்மெண்ட், நியமன தேர்வு வைக்கிறோம்னு சொல்ல சொல்லுங்க. ஒன்று முதல் பாயிண்ட்டு, எங்கள் மரியாதைக்குரிய தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் நியமன தேர்வு கட்டாயம் எழுதியாக வேண்டும். நான் ஏதோ போதையில் சொல்லிட்டேன் அல்லது ஏதோ உளறிட்டேன், அந்த தடவை சொன்னதெல்லாம் செய்யன்ற அவசியம் இல்லை. நியமன தேர்வு எழுதியாக வேண்டும்ன்ற ஒரு அறிக்கையை கொடுக்க சொல்லுங்க. ஒன்று இல்லைன்னா இன்னொன்று, அரசு அமைச்சர் அவர்களோ அல்லது மற்றவர்களோ ஒரே ஒரு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொன்னால் போதும். நாங்கள் அந்த நியமன தேர்வு முதல் எங்களுக்கு நியமன தேர்வு வைக்கிறதுக்கு இங்கே தகுதியானவர்கள் இங்கே யார் இருக்கிறார்கள் என்பதை உங்கள் கேட்கக்கூடிய அத்தனை பேருடைய யூகத்திற்கு விட்டு விடுகிறேன்.
எப்பா இந்த தேர்வில் முறைகேடு பண்ணால் நீங்கள் தான் கண்டுபிடிச்சி போடுறீங்க. டிஆர்பி வெப்சைட்டில் சைடில் பார்த்தீங்கன்னா தெரியும், நிராகரிக்கப்பட்டவர்கள் பட்டியல்னே போட்டிருப்பாங்க, முறைகேட்டில் ஈடுபட்டவர்கள் பட்டியல்கள் அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன், ஒருத்தர் முறைகேடு பண்ணிட்டார், ஒருத்தர் பணம் கட்டுறாரு, அஞ்சு லட்ச ரூபா கட்டுறாரு, பத்து லட்ச ரூபா அட்வான்ஸ் அமௌண்ட்டு, டோக்கன் அமௌண்ட்டு, ஆ ஏமாந்துடக்கூடாது. அதெல்லாம் இருபத்தஞ்சி முப்பது தான் போயிட்டுருக்கு. இளங்கோவன் சொல்லிட்டாருன்னா அஞ்சு லட்ச ரூபாய்க்கு வாங்கி தராரான்ற போயிடக்கூடாது, அப்படி ஏதாவது கிளப்பி விட்றாங்க. சரியா, ஒரு முப்பது லட்ச ரூபா கட்டுறோம், அஞ்சு லட்ச ரூபா டோக்கன் அமௌண்ட்டு கட்டுறான், அல்லது கட்டி வேலைக்கு போகிறான் அப்படின்னா, இப்படி வேலைக்கு போகிறவங்க நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க? இப்படி வேலைக்கே போகலன்னு நீங்கள் சொல்லுங்கள். சரி, நான் வேலைக்கு போகணுன்னா நான் அடையாளம் காட்டுறேன். அவர்களுக்கு நீங்கள் உண்மையிலே எங்களுடைய உணர்வுகளை கொன்றவர்களுக்கு மரண தண்டனை தான் கொடுக்கணும். நான் அவ்வளோ தூரம்னு கேட்கல. குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது செய்யப்படும் போடுங்க. குண்டா சாக்ஷன், நான் பைலபிள் செக்ஷன், அவ்வளோதான். ரொம்ப இல்லை, ஒரு வருஷம் சிறை. அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், தேர்வு எழுதக்கூடியவர்கள், அவர் பிசியா இருக்கட்டும், எம்பிசியா இருக்கட்டும், எஸ்சியா இருக்கட்டும், எஸ்டியா இருக்கட்டும், மாற்றுத்திறனாளியாக கூட இருக்கட்டும், பணம் கொடுத்து அந்த வேலைக்கு செல்லக்கூடிய அந்த பணம் கட்டியவனும் சரி, பணம் வாங்கியவனுக்கும் சரி, குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது செய்யப்படும். நாங்கள் நேர்மையாக தேர்வு வைக்கிறோம்னு அறிவிக்க சொல்லுங்க. சிம்பிள், நான் சொல்றேன் நல்லா புரிஞ்சுக்கணும். தேர்வு எங்களுடைய டிஎன்பிஎஸ்சி டிஆர்பி தேர்வு நேர்மையாக நடத்தப்படும். அப்படி யாரேனும் முறைகேடாக வந்தால் அவர்கள் மீது குண்டர் தடுப்பு சட்டம் பாயும். ஒருத்தன் போவானா சொல்லுங்க? ஒருத்தன் போவானா இல்லீகலா பணம் கட்டி? ஒருத்தன் வாங்குவானா? இப்ப எத்தனை புரோக்கர், எத்தனை ஏஜென்ட் இருக்காங்க தெரியுங்களா? ஊருக்கு நூறு பேர் இருக்காங்க. ஆயிரத்துக்கு மேற்பட்ட மூவாயிரத்தி எழுபது பணியிடங்கள்ல போடப்பட்டிருக்கு. உரிய ஆவணங்களை கொடுத்துருக்குறோம், சரிங்களா? அப்படி இருக்கும்பொழுது இந்த நியமன தேர்வு ஊழலுக்கு வழிவகுக்கும்னு தீர்க்கதரிசி போல மாண்புமிகு எதிர்கட்சி தலைவராக இருந்த நம்மளுடைய ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்கிறாருன்னா அது நடந்திருக்கு. அவர் சாதாரண ஆளுடைய மகனா, முத்தமிழறிஞர் செம்மொழி காவலருடைய மகன் இல்லையா? கரெக்டா கணிச்சு சொன்னாரு. என்ன ஒண்ணு அவருக்கே தெரியாம வச்சு விட்டாங்க தேர்வு. அதிகாரிகளும் சில ஆட்களும் சேர்ந்து அந்த தேர்வை வச்சு விட்டு அப்படி இப்படின்ட்டாங்க, என்னமோ ஆகிப்போச்சு. அந்த தேர்வு என்ன என்ன போந்து கத்துறீங்களேன்னு சொல்றாங்க. என்னைக்கு தேர்வு வந்துச்சோ அதுக்கு முன்னாடிலேருந்து போராட்டம் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். என்னைக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து எடுத்து பார்த்தீங்கன்னா, வரலாறு எடுத்து நம்ம யூடியூப்ல எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அப்பொழுது இருக்கும் பொழுதே நம்ம கண்டனம் தெரிவிச்சு தான் வந்துட்டு இருக்கோம். அப்போ இருந்து போராட்டம் பண்ணோம். சும்மா அப்பா அப்பா எல்லாம் பண்ணல. உரிய போராட்டம், உரிய தலைவர்களை அறிக்கை விட வைக்கிறது, ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் நெருக்கடி கொடுக்கறது. இப்போ இந்த போராட்டம் ஏன் அப்படின்னா, தூங்கிக்கிட்டு இருக்கும் பொழுது கூட ஒரு கண்ணை திறந்து கொண்டு தூங்க வேண்டும். சும்மா படுத்திருந்தா கூட ஒரு காலை ஆட்டிக்கிட்டே படுக்கும். ஏன் அப்படின்னா செத்துட்டோம்னு நினைச்சு புதைச்சிருவாங்க. அப்ப இந்த ஆசிரியர் தகுதி தேர்வு நன்றாக யோசித்து சிந்தித்து பாருங்கள் ஒவ்வொருத்தரும். ரெண்டாயிரத்தி நாலுல டீச்சர் ட்ரைனிங் படிக்கிறேன், மெரிட்ல டயட்ல படிக்கிறேன். ஆயிரம் மார்க் எடுத்தவங்களை தான் படிக்க முடியும். ஆயிரம் மார்க் மேல எடுத்தவங்களுக்கு மட்டும்தான் அது இடஒதுக்கீடு பிரிவாக இருந்தாலும் ஆயிரம் மார்க் மேல எடுத்தா தான் அந்த டயட்டுக்குள்ளேயே போக முடியும். பார்த்தீங்கன்னா புற்றீசல் போல நிறைய வந்துச்சு பயிற்சி மையங்கள், நிறைய ஆசிரியர் பயிற்சி பள்ளிகள் வந்துச்சு, அறுநூறுக்கும் மேற்பட்ட.
இப்ப டயட்லேயே வேலை இல்லையே. ஆசிரியர் பயிற்சி பள்ளி எல்லாம் மூடிட்டான், பிஎட் எல்லாம் மூடிட்டான். இவர்களெல்லாம் சமாதி கட்டி விட்டு இதை படித்தவர்களை சமாதி கட்டுவதற்கான வேலை தானே இது. நீங்க டெட்டு வச்சதுக்கே மூடிட்டான், டெட்டு வச்சதுனாலேயே மூடிட்டாங்க. நீ அதுக்கப்புறம் இன்னொரு நியமன தேர்வு, யாரை ஏமாற்றுவதற்கு இந்த தேர்வு? இந்தியாவிலே எந்த மாநிலத்திலும் பின்பற்றப்படாது. தெலுங்கானாவில் வச்சிருந்தாங்க, அதையுமே நிப்பாட்டிட்டாங்க. அப்ப இந்தியாவில முற்றிலுமாக பின்பற்றப்படாத ஒரு தேர்வை, அதுவும் எங்களோடு ரெண்டாயிரத்தி பதிமூணுல தேர்ச்சி பெற்று பணி நியமனம் பெற்று ரெண்டாயிரத்தி பதினேழு வரை, ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஆயிரத்தி நூத்தி பதினாலு பணியிடம் நூத்தி தொண்ணூத்தஞ்சு பணியிடம் போடுறீங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு வரை வெறுமன டெட் ஆசிரியர் தகுதி தேர்வை வச்சு பணி நியமனம் பண்றீங்க. மத்திய அரசு என்ன சொல்லுது? ஆசிரியர் தகுதி தேர்வை கணக்கில் எடுத்துக்கொள்ளுங்க, ஆசிரியர் தகுதி தேர்வு மதிப்பெண்ணை கணக்கில் எடுத்துக்கொள்ளுங்க. நீங்க மதிப்பெண்ணை கணக்கில் எடுத்திருக்கீங்களா? இல்ல ஓஎம்ஆர் சீட்டு தான் கொடுத்தீங்க. என்ன உங்களுடைய நோக்கம் என்ன? அப்ப நீங்க சொன்னது என்ன, செய்ய செயல்படுத்தியது என்ன? அப்போ ஒரு அடிப்படையான இதே இல்லையே அப்படின்றத நம்ம கேட்க வேண்டியதா இருக்கு, நம்ம போராட வேண்டியதா இருக்கு. தட்டணும், தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும். தட்டுவோம், திறக்கிறோம், அது அப்படி இருக்கட்டும். மூடி வச்சது யாரு? நான் தட்டுறேன் தட்டலன்றது அடுத்து. தட்டினா திறக்கிறாங்க, திறக்கல. ஆனா அந்த கதவை மூடி வைத்தது யார்? ஏன் மூடி வச்சிருக்க? தட்டுவோம், இல்லையல் எதிர்வரும் காலங்கள்ல தகர்த்தெறிவோம் அப்படின்ற அடிப்படையில் தான் நம்ம போறோம். சொன்னதை செய்ய சொல்றோம், அடிப்படையை சொல்றோம். ஜாக்டோஜியெல்லாம் எல்லை மீறி போய்விட்டார்கள். அவர்களுடைய உச்சகட்ட கோபத்துல வெளிப்பாடோடைய இருக்கு அவர்கள். சரிங்களா? சொன்னதை செய்யல. இந்தியாவிலே ஒரு தன்னுடைய கோரிக்கையை சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றாத ஒரு முதல்வர் இருக்கிறார் என்றால் அது ஸ்டாலின் அவர்கள் தான் அப்படின்னு மாயவன் அவர்கள் சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா எந்த அளவுக்கு இது பண்ணியிருப்பாங்க? அப்போ ஒட்டுமொத்தமாக ஒருமித்த புள்ளியில பயணப்பட வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கும் அனைத்து ஆசிரியர் சங்கங்களும் அனைத்து ஆசிரியர் பெருமக்களும். அது பகுதி நேர ஆசிரியராக இருக்கட்டும், டெட் ஆசிரியராக இருக்கட்டும், ஜாக்டோ ஜியோவா இருக்கட்டும். அப்போ ஒற்றை புள்ளி வகுப்படுத்தவனுக்கே வகுப்படுக்க வரீங்களே, இது சரியா இருக்குமா அப்படின்ற அடிப்படையில் தான் ஒரு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நாளைய தினம் நடைபெற இருக்கிறது. அதனால எந்த ஒரு இதுக்கும் இடம் கொடுக்காமல் நேரடியாக கலத்துக்குவாங்க. இது நிறைவான போராட்டமாக அமையும். நமக்காக யாராவது போராடுவாங்க அப்படின்னு கொண்டு காத்து கொண்டிருந்தீங்கன்னா ஏமாற்றம் மட்டும்தான் மிஞ்சும் அப்படின்றத அதிகாரப்பூர்வமாக சொல்லிக்கிறேன். இப்போ வரலாற்றில் ஒரு நமக்கான உரிமைக்காக போராடாமல் இருந்து விட்டு ஐயோ அப்படி நடந்துருச்சே, இந்த ஆட்சி சரியில்லை, ஸ்டாலின் சரியில்லை, எடப்பாடி சரியில்லை, ஜெயலலிதா சரியில்லை, அவன் சரியில்லை, இவன் சரியில்லைன்ட்டு சும்மா புலம்பி கொண்டு வாட்ஸ்அப்லையும் ஃபேஸ்புக்லையும் அல்லது ட்விட்டர்லையும் அல்லது இதுலையும் யூடியூப்லையும் கமாண்டு மட்டுமே கொடுத்து கொண்டிருந்தால் கதைக்கு ஓதாது. களத்தில் இறங்கி உண்மையில நம்ம நாங்கள்லாம் வந்து இந்த ரெண்டாயிரத்தி பதிமூணு நலச்சங்கம் அப்படின்னா என்கிட்ட ஒருத்தன் நூறுரூவாயை பிடுங்கிட்டு போயிட்டான் அப்படின்னா வாங்கினா நூறுரூவாயப்பா என்னால் முடியலப்பா கொடுப்பானா, நூறுரூவாய்க்கு இரநூறுவாய் கூட வச்சுக்க போடா நல்லாடுறா அப்படின்னு போயிருவோம். என்னை வம்பிழுத்து என்னிடம் அவதூறாக ஒருத்தன் நூறு ரூபாயை பறித்து விட்டு போய்விட்டான் என்றால் ஆயிரம் ரூபாயை கூட நான் செலவழித்து அந்த நூறு ரூபாயை நான் பெறுவேன். என்ன முட்டாள்தனமா இருக்கு, ஏற்கனவே நூறு ரூபாயோட போயிருக்குமே, இன்னொரு ஆயிரம் ரூபாய் செலவு ஆயிரம் ரூபாய் செலவழிக்கிறல அவனுக்கு கொடுக்கக்கூடிய தக்க பதிலடியாக இருக்கும். சரியா? அந்த அடிப்படையில் தான். அப்போ அதை விட்டுவிட்டு இதை அண்ணா வச்சுட்டாங்களே போயிட்டாங்க. எப்போ என்ன திட்டங்கள், எத்தனை திட்டங்கள் இருந்துச்சு? முதல்ல சீனியாரிட்டி இருந்துச்சு, அதுக்குன்னு ஒரு அரசாணை இருந்துச்சுல மாற்றிட்டாங்க. அடுத்து ஸ்லாப் மெத்தட் இருந்துச்சு, அரசாணை போட்டிருந்தாங்க, அரசாணை மாற்றிட்டாங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா நியமன தேர்வு ஜிஓ எழுபத்தொன்று இருந்துச்சு, அரசாணை இருக்கு. ஜிஓ எழுபத்தொன்னுன்றது அரசாணை வெயிட்டேஜ் மெத்தட், அதை மாற்றினாங்க. அடுத்து ஒன் ஃபார்ட்டி நைன் அதையும் மாற்றுவாங்க. எப்போ மாற்றுவ? அப்ப அரசாணையை மாற்றுவதோ ஒரு திட்டத்தை மாற்றுவதோ ஒரு தவறான ஒரு நடைமுறையை மாற்றுவது என்பது ஒரு பெரிய விஷயம் அல்ல. இன்னும் ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு, இன்னொரு இருபது ஆண்டுகளுக்கு பிறகு இந்த நியமன தேர்வு இருக்கும் என்று கருதுகிறீர்களா? இல்ல. இப்படியே போனீங்கன்னா இன்னும் பத்து தேர்வு வைப்பான். அவர்கள் யார் யாரெல்லாம் காசு தர தயாராக இருக்கிறார்களோ, அவர்கள் எப்படியெல்லாம் பணம் படைத்தவர்களாக இருக்கிறார்களோ அப்படின்னு தான் இருப்பாங்க. ஓ, இதில் கூட சொல்லுவார், ஒரு ஒரு பெரிய அலுவலகம், அரசு அலுவலகம், அந்த அலுவலகத்தில் ஒரு போஸ்ட் கவர்மெண்ட் அலாட் பண்ண அந்த அதிகாரி இன்டர்வியூ வச்சிருக்கிறார். இன்டர்வியூ வச்சு போட்டு எடுக்கும்பொழுது என்ன சொல்றாரு, எம்காம் முடிச்சு ஒரு அந்த போஸ்டிங்க்கு உண்டான தகுதி, அதுக்கு ஒரு வருமான ஒரு பண்டாவது முடிச்சிருந்தா போதும். ஆனால் தகுதி அவர் நிர்ணயிக்கிறார். எப்படி முடிக்கிறாரு? எம்காம் முடித்து, டீச்சர் ட்ரைனிங் முடித்து, பிஎட் முடித்து, எம்பிஏ முடித்தவராக இருக்க வேண்டும். எம்காம் எங்க இருக்கு? எம்பிஏ கூட ரைட் ஓகே, டீச்சர் ட்ரைனிங் பிஎட்டுக்கு இதுக்கு என்னடா சம்பந்தம்? இது போக எம்சிஏன்றார், ஐசிடபிள்யூ, ஒன்றுக்கு ஒன்று சம்மந்தம் பண்ண மாதிரி ஏன்டா அப்படி நிர்ணயிக்கிற அப்படின்னா, அவருக்கு தெரிஞ்ச ஒருத்தவன் இதெல்லாம் குவாலிஃபிகேஷன் நிர்ணயிச்சிருக்கிறான், படிச்சிருக்கிறான், அந்த குவாலிஃபிகேஷனை தகுதியாக வச்சிருக்காரு. அப்படி யாருமே இல்லை. அப்படித்தானே போயிட்டு இருக்கு அன்னையிலேருந்து காமராஜர் காலத்தில் நடந்தது. சரி, இப்படியே போயிட்டு இருந்தா அப்போ உரிமையை கேட்க வேண்டும். மாண்புமிகு மரியாதைக்குரிய எம் கே ஸ்டாலின் அவர்கள் நம்ம தமிழக முதல்வர், எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது நமக்காக தொடர்ந்து குரல் கொடுத்தவர், பக்கபலமாக இருந்தவர். இப்பொழுதும் அவர் நமக்காக செய்வார், செய்யாமலா இருக்க மாட்டார். செய்யாமல் இருந்தால் நம்ம எதுக்கு போராட்டம் பண்றோம்? ஆனா என்ன ஒண்ணுன்னா அவர் செவிக்கு சென்று சேர மாட்டுது. என்னென்ன பண்ணி பார்த்துட்டுன்னு தெரியும் உங்களுக்கு. நிச்சயமாக இந்த முறை சென்று சேரும் என நம்புகிறோம். அது ஒரு பிறந்த நாள் வேற வருது. அவருக்கு வந்து நிச்சயமாக நம்ம வந்து ஒரு கட்சிக்கு எதிராக இப்போ ஒரு சில பேர்லாம் கருத்து பதிவுனா எனக்கு காது எனக்கு செவி வெளி வருது. நாங்கள் ஆட்சிக்கு ஆதரவாகத்தான் போவோம், நம்ம ஏற்கனவே சொன்னேன், இன்னும் இருக்குது திமுக ரத்தம் மிச்சம்னு ஏற்கனவே சொல்லியிருக்கோம். சரியா? ஆட்சி ஆட்சிக்கு ஆதரவாக தான் போதுமா? அப்படி இருந்தால் அதுவும் தப்பு, இப்படி இருந்தால் இதுவும் தப்பு. கத்தும் நாய்க்கு காரணம் வேண்டாம், தன்னிலை பார்த்து தானே குறைக்கும். நாங்கள் பொதுவாக சங்கம் என்பது நடுநிலைமையோடு தான் இருக்கிறது, அதை மறந்துவிடக்கூடாது. எங்கள் சங்கம் ரெண்டாயிரத்தி பதிமூணு சங்கம் நடுநிலைமையோடு தான் இருக்கிறது. சங்கத்தினுடைய நிர்வாகிகள் தனிப்பட்ட முறையில் ஒவ்வொரு கட்சியை சார்ந்திருக்கோம். இப்போ நான் ஒரு கட்சியை சார்ந்திருக்கேன்னா, என்ஆர் முருகன் ஒரு கட்சியை சார்ந்திருக்கிறாரு, காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த மாநில பொருளாளர் இருக்காரு, நம்ம ஊடக பிரிவு செயலாளர் நம்ம அண்ணன் அன்புமணி அண்ணனுடைய அவருடைய மாவட்ட பொறுப்பில் இருக்கிறாரு. இவரை பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்ட பார்த்திபன் அவர்களை பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முக்கியமான அண்ணா விசிகே விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு நண்பர் விருதுநகரை சேர்ந்த ஆசிரியர் நம்ம மாவட்ட பொறுப்பாளர் யாருன்னு பார்த்தீங்கன்னா டிவிகே தமிழக வெற்றி கழகத்தில் இருக்காரு. இவங்கெல்லாம் தனிப்பட்ட முறையில் இருக்கிறாங்க. நம்ம களத்துக்கு போராட்டம் பண்ணும்பொழுது எல்லாருமே வருவாங்க. ஆனால் தனிப்பட்ட ஒருவருடைய பேச்சை வைத்துக்கொண்டு சங்கத்தினுடைய முடிவுன்னு பண்ணக்கூடாது. சங்கம் நடுநிலையா இருக்கு. ஆனால் என்னன்னா ஏற்கனவே இருந்த முத்திரை எங்கள் மீது குத்தப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இப்போ ஆசிரியருக்கான அரசு திமுக அரசு, எப்பா எப்பா எங்களுக்கு ஏதாவது செய்யுங்க, எங்களுக்கு ஏதாவது செய்யுங்க. அப்போ எதிர்கட்சி அப்போ எப்பா நீங்கள் தான் திமுக காரன், அப்போ திமுக காரன் திமுக ஆட்சியிலே திமுகவுக்கு செய்யவில்லை என்றால் நாம் சொல்லி காட்ட வேண்டிய, நாம் செயல்படுத்த வேண்டியது அவசியமாக ஏற்படுகிறது. அதனால தான் அந்த போராட்டம் அதை உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். நிச்சயமாக ஒரு ஒரு வெற்றி போராட்டமாக, ஒரு அரசாணையை மாற்றக்கூடிய ஒரு போராட்டமாக, நிச்சயம் நமக்கு ஒரு விடை கிடைக்கக்கூடிய ஒரு போராட்டமாக இந்த போராட்டம் அமையும் அப்படின்றதுல துளி கூட மாற்றம் இல்லை. நீதிமன்றத்தின் மூலமாக சட்ட போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அதை மட்டுமே நம்பி உட்காரவில்லை. ஏனென்றால் நாம் இதுவரை பெற்றது எதுவுமே நீதிமன்றத்தின் மூலம் பெறவில்லை. எல்லாமே சட்ட நம்ம களத்தில் இறங்கி போராட்டம் பண்ணது தான், அதன் மூலமாக கிடைத்தது தான். அதனால் மிக ஆங்கிலேயனை எதிர்த்து போராடி ஆங்கிலேயனை இரநூறு வருஷம் ஆட்சி பண்ணேன். இரநூறு வருஷம் தான் போராடி தான் ஆகணும். அதுக்காக நம்மள இரநூறு வருஷமாக போராட முடியும்? இருபது வருஷம் இருக்கிறதே பெரிய விஷயமா இருக்குது. அது கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கு மேலே நம்ம படிக்கிறதுல பாதி ஆட்களை நாட்களை இழந்து விட்டோம். இருந்த போதும் நம்ம எதற்காக படித்தோம்? இப்போ இங்கே நம்ம இங்கே இருக்கக்கூடிய எங்கள் ரெண்டாயிரத்தி பதிமூணு ஆசிரியர்களுக்கெல்லாம் நீங்கள் இப்போ சம்பளம் கொடுத்து இந்த எஞ்சிய காலங்களில் கொடுத்து நாங்கள் ஒரு மாடி வீடு கட்டி பத்து வீடை வாடகைக்கு விட்டு ஒரு காரை வாங்கி இல்லையா இல்லை செஞ்சிட முடியுமா? இல்லை நாளைக்கே நீங்கள் வேலை கொடுத்தாலும் எங்களுடைய பணிக்காலத்துக்குள்ளே எவ்வளவு சம்பாரிச்சிட முடியுமா? ஆசிரியராக போகணுன்னு படிச்சிருக்கோம். எதுவுமே கோர்ஸ் கிடைக்கல. கடைசி இந்த கோர்ஸையாவது எடுப்பா அப்படின்னு எடுக்கல. வாத்தியாரா போகணும் வாத்தியாரா போகணும்னு எங்கள் மூளையில் எந்த மூளையிலும் மிச்ச வைக்காமல் படித்து வந்தவங்க நாங்கள். அப்படி இருக்கக்கூடிய அந்த லட்சியத்தோடு அந்த இலக்கோடு பயணித்த அந்த இலக்கு நிறைவு பெற வேண்டும். நிறைவு பெற்றாதான் இந்த கட்டைகள் வேகும் அப்படின்ற லட்சியத்துக்காக பயணப்படுறோம். அதாவது வந்ததை தின்று விதி வந்தாச்சா அங்கே போகணும் அதை போகணும். எப்பா நீங்கள் ஏன்ப்பா டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் படி, ஏன்ப்பா அது படிக்கணும்?
அதெல்லாம் ஆக்க பொருத்தாத பேச்சுகள். அதனால எங்களுடைய இலக்கை விரைவில் அடைய இருக்கிறோம், நிச்சயமாக வெற்றி பெறுவோம் அப்படின்றதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. நாளைய தினம் வெற்றி போராட்டமாக அமையும். எந்த போராட்டம் வெற்றி போராட்டமாக அமைவதும் வெற்றி போராட்டமாக அமைவதும் அனைத்து உறுப்பினர்களும் அவர்களுடைய பிரதிநிதிகள் தான் காரணம். இந்த போராட்டம் வெற்றி போராட்டமாக அமைய பிரதிநிதிகள் தயாராக இருக்கிறோம். உறுப்பினர்கள் உங்கள் வருகை அவசியமாக இங்கு கருதப்படுகிறது என்பதையும் இந்த நேரத்தில் வலியுறுத்தி நாளைய தினம் நேரம்னா களத்தில் அதிரும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.